என்ன போதுமா இல்ல நிக்கணுமா?
வீட்டுக்கு போறதுக்கு மனசு இல்ல.
சரி, இன்னொரு பத்து நிமிஷம் இருக்கலாமா?
எனக்கு வீட்டுக்கு வர்றதுக்கு பிடிக்கல, இங்கதான் பிடிச்சிருக்கு.
அதுக்காக இங்கவா இருக்க முடியும்? சின்ன பிள்ளை மாதிரி அடம் முடிச்சுக்கிட்டு இருக்க.
இங்கனா நீங்க என் கூட இருக்கீங்க, அதான்.
இப்ப என்ன, வீட்டுக்கு போனாலும் உன் கூட இருக்கணும், அவ்வளவுதானே?
வீட்டுல என் கூட தான் இருக்கீங்க, ஆனா என் கூட இருந்த மாதிரி எனக்கு இல்ல.
அது என் மேல உனக்கு இருக்கிற அளவுக்கு அதிகமான காதல்.
அது என்னமோ உண்மைதான். நீ இப்படியே உங்க கூட இருக்கணும் போல இருக்கு கேசார்.
குழந்தை மாதிரி அடம் முடிச்சுட்டு இருக்க. வா கிளம்புவோம், நேரம் ஆயிட்டு.
நான் வர மாட்டேன்.
ஏய் நேரம் ஆகுது, வாடி.
மாட்டேன், நான் மாட்டேன்.
அட பிடிக்காத.
கேசார், திருநெல்வேலியில எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்களா, அங்க போயிட்டு போமா?
நம்ம என்ன சின்ன பிள்ளைங்களா அதை போய் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு? அதுக்கான நான் கமிஷனருமா, மறந்துடாத. நான் எங்க போனாலும் என்ன கண்காணிக்கிறதுக்கு நாலு பேர் இருப்பாங்க. அப்படி இப்படின்னு பேப்பர்ல போட்டுருவாங்க. தங்கம் வேண்டாம், வா கிளம்பலாம்.
முடியாது, நான் வர மாட்டேன்.
ஐயோ அழகி வாடி.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், எனக்கு கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாம்.
இப்போ கிளம்புனா சரியா இருக்கும். ரொம்ப இருட்டுனா வீட்டை தேடுவாங்க. அம்மா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க தெரியும்ல. அப்பா இதோட மூணு வாட்டி கால் பண்ணியாச்சு, இன்னும் வரலையான்னு.
ஐயோ என்ன கேசார்,
அப்பா அம்மா ரொம்ப பயப்படுவாங்க. அது மட்டும் இல்ல, அப்பவுமே தினேசன் கால் பண்ணிட்டான். வீட்டுலதான் எல்லாரும் இருக்காங்க, நீ வாடான்னு கூப்பிடுவாங்க.
எல்லாரும் இருந்தா?
தேன்மொழி
இல்ல, எல்லாரும் இருந்தாலும் எங்க கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாங்க.
நான் சொன்னா கேளு, வா.
ம், சரி. கேசார், நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லுவேன்.
ஆ என்ன
இல்ல, அம்மாவும் அண்ணனும் இல்ல அம்மாவும் அண்ணனும் நம்மள விருந்துக்கு கூப்பிட்டாங்க. போவோம் போவல, ஏதாவது ஒண்ணு பதில் சொல்லணும்ல.
உனக்கு என்ன பதில் சொல்லணும்னு தெரியாது?
இல்ல, உங்க அபிப்பிராயம்?
எனக்கு இதுல எந்த அபிப்பிராயமும் கிடையாது. நான் அபிப்பிராயம் சொல்ற அளவுக்கு உங்க வீட்டுல இருக்க பெரிய ஆட்களும் கிடையாது, புரியுதா? உனக்கு என்ன பதில் சொல்லணும்னு நல்லாவே தெரியும், அதை சொல்லு.
இல்ல கிசார், அவங்க சரி அவங்களுக்காக இல்லாட்டாலும் எனக்காக.
உனக்காக நீ எதுல இறங்கி போகணுமோ நான் அதுலதான் இறங்கி போவேன். சும்மா உனக்காக இந்த கண்டதெல்லாம் கால் வைக்க மாட்டேன். சாக்கடையில கால் வைக்க சொன்னா வைக்க முடியுமா?
கிசார்,
நீ அப்படிதான் சொல்லிட்டு இருக்க. போய் சாக்கடையில முங்குங்கன்னு சொன்ன மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அறிவு இருக்க எவனும் சாக்கடையில போய் விட மாட்டான். படிச்சு வந்தனே
அப்பா எங்க வீடு
சாக்கடை தான்.
என்கிட்ட பாசமா பேசுறீங்க, ஆனா
உன் மேல உள்ள பாசத்துலதான் நான் இறங்கி போறேனே தவிர உன் அழகுக்கு இல்ல. அதுக்காக நான் தரம் தாழ்ந்து போயிட மாட்டேன், அதை மறந்துடாத. கிஷோர், நான் இப்படிதானே நீ முத புரிஞ்சுக்க. உன் மேல காதலும் அன்பும் காமும் எல்லாம் இருக்கிறதுனால உன் சொல்லுக்கெல்லாம் ஆடுவேன் மட்டும் நினைச்சிடாத. இதை எப்படி பார்க்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
கிஷோர்
அம்மா இதெல்லாம் வந்துரு.
ஏய், சீக்கிரம் வாங்கடி.
என்னடா புதுசு புதுசா கண்ணுல படுது?
ஏய், சீக்கிரம் வாங்கடி. இங்க பாருங்க, இதான் எங்க மாமா வாங்கி கொடுத்த போனு.
அப்போ நம்மள வாங்கிட வேண்டியதான். ஆளும் கொஞ்சம் தூக்கலாதான் இருக்கா, நல்ல வசதி இருக்கும் போலுக்க. நமக்கு பொருத்தமா இருக்குமோ?
உனக்கு என்னப்பா, உங்க மாமா பெரிய பிசினஸ் மேனு, நீ கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பாரு. நீ ஒரே ஒரு அக்கா பொண்ணு, நீ கேட்டு வாங்கி கொடுக்காம இருப்பாங்களா? நீ என்ன உங்க மாமாக்கு உசுறு இல்ல? ஆமா, நானா என் மாமாக்கு ரொம்ப உசுறு. எங்களுக்கு மாமா இருக்குதே, சல்லி பைய, ஒத்த ரூபாய்க்கு ஒண்ணு செஞ்சதே கிடையாதே. எனக்கும் அப்படிதான், எச்சி கைண்டு கூட காக்க வெட்ட மாட்டாரு எங்க மாமாலாம். எங்க மாமா என் மேல உசுரையே வச்சிருப்பாங்க, நான் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்க. உங்க அத்தை? எங்க அத்தை எங்க மாமா முன்னாடி மட்டும் என்ன திட்டுவாங்க. ஆனா என்ன தனியா பார்த்தா ரொம்ப கொஞ்சுவாங்க. ஆனா எங்க அத்தைக்கு இந்த போன் மட்டும் வாங்கி கொடுத்தது பிடிக்கவே இல்ல. ஆனா நான் எங்க மாமா கிட்ட அடம் பிடிச்சு வாங்கிட்டேனே. ஏ, எங்க வீட்டுக்கு போன் அடிப்பியா? ஏ, எங்க வீட்டுக்கு போன் அடிடி. ஆனா ஸ்கூல்ல அலோடு கிடையாதே.
ஓ, ஸ்கூல் தான் படிக்கியா? ஆனா ஆளை பார்த்தா அப்படி தெரியலையே, நல்ல கொழுக்கு முழுக்குன்னு இருக்காள. ஓ, வசதியான பாட்டிலா? அதான் என்ன ஒரு பன்னெண்டாம் கிளாஸ் படிப்பாளா?
டி, டென்த் ரிசல்ட் மே மாசம் வரும்னு நினைக்கேன்.
டென்த்தா? அப்படின்னா பதினாறு வயசு சிட்டுக்குருவிதான். விக்ரமே தூக்கிரு.
எனக்கு போன் வாங்கி கொடுத்ததுல கையும் வரல காலும் வரல. ஃபர்ஸ்ட் யாருக்கு அடிக்கலாம்?
இவளை எப்படி கவுக்கலாம்? சின்ன புள்ளதான், ஈஸியா கவுத்தலாம். இந்த மாதிரி பிள்ளைங்கள்லாம் எப்படி கவுக்கணும்னு எனக்கு தெரியும். நல்லவ மாதிரியே நடிச்சா ஏமாந்துருவீங்கல்ல நீங்களாம். ஏமாத்துற ஆட்டைய போடுற,
ஃபர்ஸ்ட் யாருக்கு போன் பண்ண?
டேய் கொக்கி போடுறா. இந்த பயவுல எங்க போச்சுன்னே தெரியலையே. வீடும் வாசனமா இருக்க மாட்டாளோ? சண்டை போடுறதுக்கு இப்படி கங்கணம் கட்டிட்டாளேதா? ஆமா, இவளை நான் எப்ப கண்டுபிடிச்சு இவளை நான் எப்ப கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போவேன்? இங்கே இவ்வளவு அலப்பறை பண்ணிருக்கா, கோர்ட்ல என்ன அலப்பறை பண்ண போறாளோ தெரியலையே. முத இவளை நான் எங்க கண்டுபிடிக்கனே தெரியலையே. பாட்டு சொன்ன ஸ்கூல்லவே பாத்துட்டேன், ஆளையே காணுமே. எங்கேயா சுத்திட்டு வருவா பாப்போம். கெட்டிக்க போறவன் செத்தான். பேர பாரு, அழகுராணியா. நல்லாதான் இருக்கு. இப்ப நான் இவளை எங்க கண்டுபிடிக்க? கோர்ட்டுக்கு வேற நேரம் ஆகுது. தாத்தா வேற சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க நாங்களே. ஐயோ, இவளை கண்டுபிடிக்கதே பெரும்பாடாயிரும் போலுக்க.
இன்னைக்கு நான் என்னதான் பண்ண போறேன்னே தெரியல. இன்னைக்கு எப்படி பொழப்ப ஓட்டுனே தெரியலையே.
ஓ, அம்மையார் ஊரெல்லாம் சுத்திட்டு கடைசியில வந்துட்டாவ. ஓய்
ஓய், உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா ஓய்னு கூப்பிடுவ? டேய், நான் உன்னை டேய்னு கூப்பிடட்டுமாடா? டேய், எவ்வளவு தைரியம் இருந்தா நீ என்ன ஓய்னு கூப்பிடுவ?
அத்தி தெரியாம இவகிட்ட நான் வாயை கொடுத்துட்டேனே. என்ன ஏழு ஊருக்கு கணக்க?
எவ்வளவு தைரியம் இருந்தா யார் ஊருக்கு என்ன பார்த்து கணிக்கன்னு சொல்லுவ?
அப்பா தாயே, வாயை கொஞ்சம் மூடு.
யா வாயி நான் திறப்பேன். அதுக்கு நீ யாரு? நீ எப்படி என்ன ஓய்னு கூப்பிடலாம்? உனக்கு யார் இந்த ரைட்ஸ் கொடுத்தது?
ஐயோ, எனக்கு பைத்தியமே பிடிச்ச மாதிரி இருக்கு. வாயை குறை.
நான் எதுக்கு வாயை குறைக்கணும்? நான் உன்ன மரியாதை தானே வாங்க போங்கன்னு பேசிக்கிட்டு இருந்தேன். நீ எதுக்கு என்ன ஓயின்னு கூப்பிட்ட? இனி நானும் உன்னை அப்படிதான் கூப்பிடுவேன்.
பாரு, என்ன நீ மரியாதை தான் கூப்பிடணும். மரியாதை இல்லாம பேசுனேன்னு வச்சுக்க.
என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ?
ஆ குள்ள கத்திரிக்கா என்ன வாயி. சரி சரி, கோர்ட்டுக்கு போனோம் வா.
ஏ எனக்கு கோர்ட்டுக்கு வழி தெரியாதா என்ன?
ஆ பயந்து கோர்ட்டு போடாம வந்துட்டேனா?
சொத்து உனக்கு தான் தேவை, நீ தான் கோர்ட்டுக்கு போகணும். அது ஏன் சொத்து, நான் கோர்ட்டுக்கு வரணும்னு அவசியம் இல்ல. இருந்தாலும் வாரேன், ஏன்னா எப்படி நான் தான் ஜெயிப்பேன்.
அது கோர்ட்டு முடி பண்ணும், நீ வா.
திரும்ப சொல்றேன், எனக்கு நீங்க மரியாதை கொடுத்தா நான் உங்களுக்கு மரியாதை கொடுப்பேன். நீங்க கொடுக்கலன்னா அப்புறம் நானும் கொடுக்க மாட்டேன், பாத்துக்கங்க. எதுவும் கொடுத்தாதான் கிடைக்கும், புரியுதா?
சரிங்க மேடம், உங்களை வாங்க போங்கன்னே கூப்பிடுறேன், போதுமா?
Okay sir.
அது எது பேசினாலும் மடக்கு மடக்குன்னு மடக்கிறதால என்ன வரீங்களா மேடம்?
ஐயோ, கோர்ட்டுக்கு எப்படி அஞ்சு கிலோமீட்டர் இருக்குமே, என்கிட்ட பஸ்ஸுக்கு கூட காசு இல்லையே. சரி, இருக்கதே இருக்குது ரெண்டு காலு, நடந்துற வண்டிதான். ஆனா இவனுக்கு தெரியக்கூடாது. நீங்க கிளம்புங்க, ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவேன். கிளம்புங்க கிளம்புங்க.
பரவாயில்ல, உன்னை இருந்து கூட்டிட்டு வச்சிருக்காங்க தாத்தா.
நான் ஒண்ணும் பச்சை பிள்ளை இல்ல தொலைஞ்சு போறதுக்கு. அரை மணி நேரத்துல வந்துருவேன், நீங்க தொலையாம போய் சேருங்க.
நான் தொலைஞ்சிருவனா?
ஆமா தம்பி, பச்சை பிள்ளையா இருக்காமே தொலைஞ்சிருவீங்க, போங்க. அதான் கூட ரெண்டு அண்ணன் பொத்தி பொத்தி வைக்காங்களே, பார்த்தேன்.
ஐயோ, இவனுங்க பண்றது என்ன இந்த பொண்ணு கேவலமா பாக்குறாள. அது ஏன் அண்ணே மாறு, அதனால
ஆமா, தொலைஞ்சிட கூடாதுல்ல, பாத்து போங்க, எங்களுக்கு வழி தெரியும்.
இல்ல உன் வாய்க்கு லீவு எல்லாம் குடுக்கறதே இல்லையா என்ன? அஞ்சு நிமிஷம் கண்டினியூவா பேசினா எங்களுக்கெல்லாம் வாய் வலிக்குது. உனக்கு வாய் வலிக்கல?
ஆமாமா, பச்சை பிள்ளைக்கு வாய் வலிக்கும், எங்களுக்கெல்லாம் வலிக்காது.
என்ன எப்படி கலாய்க்கிறா பாரு. இன்னொரு வாட்டி நான் பச்சை பையன்னு சொன்னேன்னு வச்சுக்கோயேன், என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
அதான் சொல்லிட்டல, தொலையாம கோர்ட்டுக்கு போங்க, அரை மணி நேரத்துல வாரேன்.
ஆ உன்னை கையோட கூட்டு போகாம நான் இங்க போக மாட்டேன். தாத்தா ஆர்டரு. நீ பாட்டுல எஸ்கேப் ஆயிட்டேன்னா எங்களுக்கு அந்த நிலத்தை வித்தே ஆகணும். ஆ கோர்ட்டுக்கு வா.
நான் என்ன ஏமாளி நினைச்சீங்களா? இவிய நிலத்துக்கு இவில எனக்கு வக்கீல் பார்த்து தருவாங்களாம், அவரு எனக்காக வாதாடுவாராம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது?
பாரு, எங்க தாத்தா ரொம்ப நேர்மையானவர். அதை விட எங்க பாட்டி ரொம்ப நேர்மையானவங்க. அவங்க சொன்ன சொல்லுந்து என்னைக்கு மாற மாட்டாங்க.
அத நான் எப்படி நம்புறது? என் நிலத்துக்காக உங்க வீட்டு வக்கீல வாதாடுறது இது கொஞ்சம் வேடிக்கையா இல்ல?
ஆ எங்க தாத்தாவோட நேர்மைய கோர்ட்ல வந்து பாரு.
அதெல்லாம் முடியாது முடியாது. நான் எனக்குன்னு ஒரு வக்கீல பாத்துக்கிறதேன். நான் துட்டு கொடுத்து பாக்குற வக்கீல் தானே எனக்கு சாதகமா பேசுவாரு. இது உங்க வீட்டு வக்கீலு, உங்க வீட்டு நலம், எனக்கு சாதகமா வாதாடுவீங்கன்னு நான் எப்படி நம்ப முடியும்?
அதான் கோர்ட்ல வந்து பாருன்னு சொன்னேனே.
இல்லங்க, எனக்கு நம்பிக்கை இல்ல. நான் இன்னைக்கு கோர்ட்டுக்கு வரல.
அடே கோர்ட்டு கலப்பாவா, உலக கோர்ட்டுக்கு வா, நாங்க அந்த நிலத்தை விக்கணும்.
என்ன மரியாதை ரொம்ப தேயுது?
அம்மா தாயே கோர்ட்டுக்கு வாங்கன்னு சொன்னேன், அது சேர்த்து சொன்னேன்னா அது அப்படி ஆயி போச்சு.
சரி சரி, அஞ்சு கிலோமீட்டருக்கு அரை மணி நேரம் ஆகும்.
என்ன நடந்தா வர போற?
சரி என்கிட்ட தான் பைக் இருக்குதே.
வாய் சாமத்திலே பொழைச்சுக்கிட்டு இருக்கா. சரி, உன் பைக்ல நானும் வந்துடுறேன்.
அத்தி இவன் எப்படி போனாலும் போக மாட்டான் போலுக்கு. என் பைக்ல எல்லாம் நான் யாரையும் ஏத்துறது இல்ல. அதை முன்ன பின்ன தெரியாதவங்க நான் ஏத்துறதே கிடையாது.
அப்போ என் பைக்ல வா.
கண்டவன் பைக்ல எல்லாம் நான் வர மாட்டேன்.
அப்பா என்ன பேச்சு பேசுறா. நம்ம ரெண்டு பேரும் கோர்ட்டுக்கு தானே போறோம். நான் ஒண்ணும் கண்டவன் இல்ல, வா.
இல்ல இல்ல, நாங்க கண்டவங்க பைக்ல எல்லாம் வர்றது இல்ல. நான் என் பைக்ல வந்துக்கிடுவேன், நீங்க கிளம்புங்க.
அப்ப நான் உன் பைக்ல வரேன்.
நான் கண்டவங்க எல்லாம் என் பைக்ல ஏத்துறது இல்ல.
சரி, அப்ப ரெண்டு பேருக்கும் பொதுவா ஆட்டோ பிடிச்சு போலாமா?
அஞ்சு கிலோமீட்டர் நடக்கும்னு நினைச்சேன், பையன் உள்ளே வந்து சிக்கிருக்கு. சரி ஆட்டோலையும் போயிருவோம். ஆட்டோல போயும் பல வருஷம் ஆயிப்போச்சு. ஆட்டோல போறதுக்கும் ஆசையா தான் இருக்குது. சரி சரி, இவ்வளோ சொல்றதுனால நான் கொஞ்சம் இறங்கி வரலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஆட்டோ பிடிச்சிட்டு வாங்க, ஆட்டோலே போலாம்.
ஆட்டோல சரி, நான் ஆட்டோ பிடிச்சிட்டு வரேன். இதுல நில்லு, மறுபடியும் எங்க தொலைஞ்சிடாத தாயி. ஒரு மணிக்கு கோர்ட்ல இருக்கணும்.
சரி சரி, நீங்க போய் ஆட்டோ பிடிச்சிட்டு வாங்க. என்ன
இல்ல எப்பவுமே நீ இப்படியா, இல்ல எப்பவுமா தான் இப்படி இருப்பியா?
இப்ப நம்ம கோர்ட்டுக்கு போகணுமா வேண்டாமா?
போணுமா தாயே, போகணும்.
நான் ஒன்னும் தாயெல்லாம் இல்ல, என் பேரு தயா அரசி.
தாயே அரசி.
என்ன மனசுக்குள்ள சிரிச்ச மாதிரி இருக்குது?
ஆ ஓப்பனாவே நான் சிரிப்பேன்.
சகிக்கல,
அதெல்லாம் சகிக்கணும். புரியுதா?
புரியல.
உனக்கு புரிஞ்சாலும் புரியாத மாதிரி தான் இருப்பேன்னு பார்த்தாலே தெரியுது. ஆமா தாயே, இதுக்கப்புறம் வாய் திறந்துடாதம்மா. உன் கூட போராடுறதுக்கு எனக்கு தெம்பு இல்ல, புரியுதா?
ஆமா, பச்சை பிள்ளைக்கு தெம்பு இருக்காது, கரெக்ட் தான்.
ஐயோ, இங்க பாரு, இன்னொரு வாட்டி என்ன பச்சை புள்ளன்னு சொன்னா தொலைச்சு வந்து தொலைச்சு.
ஏன்ட்டு சொல்றதுக்கு உங்க அண்ணன் மாட்ட போய் சொல்லுங்க, சரியா இருக்கும்.
எங்க அண்ணன் மாற ஒரு பத்து நிமிஷம் பாத்திருப்பியா? அதுக்குள்ள இவ்வளவு டெஸ்ட் பண்ணி வச்சிருக்கா.
நான் பார்த்த ரெண்டே செகண்ட்ல கண்ணாலே எடை போடுவேன். உனக்கு ரெண்டு அண்ணன், அவன ரெண்டு பேரும் உன் மேல உசுரா இருக்கானவ. அவனுக்கு நீ செல்ல புள்ள, பிறந்த புள்ள.
ரொம்ப ஓட்டுதானே செல்ல பிள்ளைதா, அதுக்காக நான் ஒன்னும் பிறந்த பிள்ளைலாம் இல்ல.
பார்த்தேன் பார்த்தேன், உன்னை தூக்கிட்டு போனதை நான் பார்த்தேன்.
ஐயோ விக்கி, ஏன்டா என்ன தூக்கிட்டு போன? ஐயோ என்ன கேவலமா பேசுறாடா. அது சும்மா விளையாட்டுக்கு தான் தூக்கணும், மத்தபடிலாம் இல்ல.
ஆமாமா, உங்க மூத்த அண்ணன் உங்களை கொஞ்ச நதியும் பார்த்தேன்.
அது கொஞ்சம் இல்ல, சத்தம் மாட்டான்.
ம் சரி சரி, வண்டியை பிடிச்சிட்டாங்க, கிளம்பணும்.
அத்தே, இதுக்கப்புறம் இவகிட்ட நின்ன என்ன கேவலப்படுத்திடுவா. இந்த பாரு, கொஞ்சம் வாயை குறை, நல்லா இருக்கும், புரியுதா? வண்டி புடிச்சிட்டு வரேன், எங்கேயும் போயிடாத.
சரி சரி, நான் நிக்கிறேன் சரிதான், தொலையாம போயிட்டு வாங்க. உங்க அண்ணன்மாருக்கு பதில் சொல்ல முடியாது.
ஐயோ
நீ அதிர்ஷ்டக்காரையா, அதான் உனக்கு கூட பிறந்த அண்ணன் மாதிரி அப்பா மாதிரி கிடைச்சிருக்கானுவ. எனக்கெல்லாம் யாருமே இல்ல. உனக்கு எங்க அருமை தெரிய போகுது? போயா. இருக்கவனுக்கு என்னைக்கு அருமை தெரிய போறது இல்ல, இல்லாதவனுக்கு தான் அதோட அருமையே புரியும். உனக்கு கிடைச்ச மாதிரி எனக்கு ரெண்டு அண்ணன் மாதிரி கிடைச்சிருந்தா நான் எதுக்கு இவ்வளவு வாய் பேச போறேன்? ஆனா ஒன்னியா, உலகத்துல நீ ரொம்ப அதிர்ஷ்டக்கார.
ஆ ஆ என் காலு. ஹலோ, இங்க தாவணி மிதிச்சிட்டு இருக்கீங்க.
யாரு என்கிட்ட சொல்றீங்க?
ஐயோ, இடி எடுக்க சொல்லு காலை. ஐயோ, ஆ ஆ ஹலோ, உங்களை தாங்க, காலை எடுங்க.
ஐயோ சாரி சாரி, நான் கவனிக்கல. சாரி சாரி, நான் கவனிக்கல. ஐயோ ரியலி சாரிங்க சாரிங்க, நான் தெரியாம தான் மிதிச்சிட்டேன்.
பரவாயில்ல.
ஐயோ இங்க பாருங்க, நான் தெரிஞ்சலாம் மிதிக்கல.
அதான் சரின்னு சொல்லிட்டாலே கிளம்புங்க. பரவாயில்ல, இருக்கட்டும்.
சாரிங்க, நான் கவனிக்கல. எதுலயாவது அடிபட்டுட்டா?
இல்ல இல்ல, அடியில படல.
சாரி, நான் மிதிச்சது உங்களுக்கு எதுவும்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சாரிங்க, நான் சத்தியமா உங்களை கவனிக்கல. உங்களை கவனிச்சிருந்தா நான் மிதிச்சிருக்க மாட்டேன். சாரி.
ம், பரவாயில்ல.
உங்க தாவணி சைடுல கிழிஞ்சிருக்கு, வாங்க சேஞ்ச் பண்ணிடலாம்.
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும். அதான் பரவாயில்ல விடுங்கன்னு சொல்லிட்டாலே பரவாயில்ல, நீங்க கிளம்புங்க.
இல்ல, என்னாலதான் இப்படி ஆச்சுது. இங்க பாருங்க, என்னால ஒரு பொண்ணோட மானம் போக கூடாது. ப்ளீஸ் வாங்க, நான் வேற வாங்கி தரேன்.
இல்ல பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். லைட்டா தான் கிழிஞ்சிருக்கு, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ இத பாருங்க, எனக்கும் கூட கொஞ்சம் அக்கா தங்கச்செல்லாம் இருக்குது. என்னால இதை பார்க்க முடியல, மனசு கஷ்டமா இருக்கு.
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
ப்ளீஸுங்க, இப்படியே போக கூடாது. இங்க காலம் கெட்டு கிடக்குது, சரிப்படாது. இங்க பாருங்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. வாங்க வேற வாங்கி தரேன், மாத்திக்கலாம்.
இல்லங்க, இருக்கட்டுமே.
நான் சொல்றேன்ல, கேளுங்க, வாங்க. ஏங்க, ஏற்கனவே எல்லாரும் கண்ணும் உங்க மேலதான் இருக்கும். அழகு தேவதை மாதிரி வந்து நிக்கிறீங்க. இப்படி கிழிந்த ட்ரெஸ்ஸை போட்டு போனா?
இவன் பேச்சு ஒண்ணு சரி இல்லையே. இவனை நான் எங்கேயோ பார்த்திருக்கேனே. அதானே, நானும் எங்கேயோ பார்த்திருக்கேன் பாத்துக்க.
வாங்கல
இல்ல இருக்கட்டும்.
ப்ளீஸ் வாங்கல, என்னால உங்க மானம் போக கூடாது, என்னால தாங்கிக்க முடியல.
இல்ல இருக்கட்டும்.
நீங்க இந்த ஊரா?
எந்த ஊரா இருந்தா இவனுக்கு என்ன? அதானே.
சரி, என் கூட வந்தா ஒரு மாதிரியா இருக்கும். நான் பணத்தை கொடுத்தேன், நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸை கூட்டு போய் வாங்கிக்கிடுங்க. ம்?
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும். பக்கத்துல தான் வீடு, நான் போய்க்கிறேன்.
ஏங்க, நீங்க எப்படி போய் சேர்ந்தீங்கன்னு நான் எப்படிங்க நம்புறது? எனக்கு நிம்மதியாவே இருக்காது. சரி அப்போ வாங்க, நானே கொண்டு விடுறேன்.
அதெல்லாம் வேண்டாம், நான் போய்க்கிடுவேன்.
ஏங்க, எனக்கு நிம்மதியாவே இருக்காதுங்க. நான் ஆரம்பத்துல சொல்றேன், எனக்கும் கூட வந்த அக்கா தங்கச்சி இருக்குது. உங்களை நான் இப்படி அனுப்பிட்டு நான் எப்படிங்க வீட்டுக்கு நிம்மதியா போக முடியும்? காலம் கெட்டு கிடக்கு, ஏதாவது ஒண்ணுன்னா என்னால தாங்கிக்க முடியாதுங்க. நான் செத்தே போயிருவேன். என்ன அப்படி பாக்குறீங்க?
இல்ல
இந்த தேசத்தில் தேசத்தில் நீ பிறந்தாயட இத்தனை பேரழகா. ஓ, அழகே நீ வாய் பேச கீதம் என்பேனே, சங்கீதம் என்பேனே. பேசாத மௌனத்தை கவிதை என்பேனே, புது கவிதை என்பேனே.
என்ன?
இந்த தேசத்து தேசத்து நீ பிறந்தாயடி இத்தனை பேரழகாய். ஆஹா, சிரிச்சுட்டா.
வாடி நம்ம போலாம். ஆமாடி, வா, நேரம் ஆயிட்டு. வந்துட்டேன்.
ஏங்க இப்படியே போறீங்க? ஏங்க என்னால தாங்கிக்க முடியாதுங்க.
ம் சரி, நான் உங்ககிட்ட ஃபோன் மட்டும் சொல்லிடுறேன், பத்திரமா போயிட்டேன்னு.
என் நம்பர் உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியாது.
சரி, உங்களுக்கு அந்த கஷ்டம் வேண்டாம். ஃபோன் நம்பர் கொடுங்க, நானே ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன்.
வேண்டாண்டி.
ஓய் இல்ல மனசு கேட்காது. நைட்டு தூங்கிக்கிட மாட்டேன், சாப்பிட முடியாது. அப்புறம் எங்க அம்மா ஏன் சாப்பிடல ஏன் தூங்கலன்னு கேட்பாங்க. அப்ப நான் இதை சொல்ல முடியுமா? இப்படி ஒரு பொண்ணு தாவணி நான் கிழிச்சிட்டேன், அந்த பொண்ணு அப்படி போயிருப்போமான்னு நான் சொன்ன எங்க அம்மா என்ன நினைப்பாங்க என்ன? சத்தியமா சொல்றேன், அடுத்த வாட்டி உன்னை பாக்குற வரைக்கும் நான் தூங்க மாட்டேன், சாப்பிட மாட்டேன், பைத்தியமே பிடிச்சிடும்.
இங்க பாருங்க, ஏன் அப்படி?
தெரியல, உன் தாவணி கிழிஞ்சுக்கணும்னு அதை என்னால ஏத்துக்க முடியல. இல்ல இல்ல வேண்டாம், யாரும் பார்க்க கூடாது. நான் உனக்கு தாவணி வாங்கி தரேன், இல்ல நீ பத்திரமா போயிட்டுன்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு.
இவனை பார்த்தா அவ்வளவு நல்ல மாதிரிலாம் தெரியலையே. கரெக்டா சொன்னேன், நானும் அப்படித்தான் யோசிச்சேன். இல்ல இருக்கட்டுமே.
ஏங்க நான் நைட்டெல்லாம் தூங்காம சாப்பிடாம இருக்கணுமா? எங்க அம்மாக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? அவ்வளவுதான், எங்க அம்மா என் முகத்திலேயே முழிக்க மாட்டாங்க. ஒரு பொண்ணு மானத்தை வாங்கிட்டு எப்படி என்னால நிம்மதியா இருக்க முடியுதுன்னு கேட்பாங்க. பிளீஸ், என்னால நிம்மதியா வேலை பார்க்க முடியாது. பயப்படுறீங்களா? நம்ம போன் நம்பர் கொடுத்தா அடிக்கடி போன் பண்ணி பேசிட்டு இருப்பானே. எங்க நான் போன் பண்ணி கேட்டோன்னே என் நம்பரை பிளாக் பண்ணி வச்சிருங்க, போதுமா? ஆஹா, இதானடி எனக்கு வேணாம். எங்க நான் தான் சொல்லல, என் நம்பர் பிளாக் பண்ணிருங்க. நல்லபடியா வந்துட்டேன், லூசு பையில இவன் எனக்கு போன் பண்ணாதன்னு சொல்லிட்டு பிளாக் பண்ணிருங்க. வேண்டாங்க, அந்த கஷ்டம் கூட உங்களுக்கு வேண்டாம். நானே உங்க நம்பரை பிளாக் பண்ணி டெலிட்டே பண்ணிடுறேன், போதுமா? எங்க என்ன பொறுக்கி மாதிரி பாத்துறாதீங்க. எங்க அம்மாக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
உங்க அம்மா உங்களுக்கு ரொம்ப பயமா?
எங்க அம்மா வளர்ப்பு அப்படி. என் தங்கச்சிமார்களுக்கு நான் தான் உசுறு. அதான் உங்க தாவாணி கிழிஞ்சோன்ன என் மனசு கேட்கல.
ஓ அப்படியா?
என் தங்கச்சிமார்களுக்கு நான் தான் உசுறு, அம்மாக்கும் நானா உசுறு. என்ன அம்மா கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட், அவ்வளவுதான். பொண்ணுங்க கிட்ட இப்படிதான் நடந்துக்கணும்னு சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க. இப்ப மாதிரி என்ன நம்புறீங்களா என்ன?
சரி, நான் பத்திரமா வீடு போய் சேர்ந்துருவேன், நீங்க போயிட்டு வாங்க.
எங்க நீங்க போனதை நான் எப்படிங்க நம்ப முடியும்? ஆ
மெதுவா மெதுவா.
சாரி, ஸ்லிப் ஆயிட்டு. இல்ல ஸ்லிப் ஆயிட்டேன், விழுந்துட்டேன். சாரி. ரொம்ப டயர்டுக்குன்னு நினைச்சேன், பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் டைம்ல கவுந்துட்டான்.
சரி, நான் கிளம்புறேன்.
நான் அழுதுருவேன் அழுதுருவேன் சொல்லிட்டேன்.
ஐயோ எதுவும் இல்ல, நான் பத்திரமா போயிடுவேன். இதுலதான் எங்க வீடு இருக்குது.
எதுல?
இதுல இருந்து ஒரு தெரு தள்ளிதான். அதனால தான் நான் இங்க வந்தேன். எங்க வீட்டுல எல்லா இடத்துக்கும் என்ன விட மாட்டாங்க. ஆமா ஆமா.
ஓ, பொத்தி வச்ச மல்லிகை பூவா? இல்ல, உங்களை பார்த்தாலே தெரியுது உங்க அடக்கம், உங்க அழகு எல்லாமே தெரியுது. உங்களை பொத்தி பொத்தி வளர்க்குறாங்கன்னு.
ம் ஆமா, இவங்கெல்லாம் கூப்பிட்டாங்கன்னு தான் வந்தேன். இல்லைன்னா அதெல்லாம் வந்திருக்க மாட்டேன். நான் பத்திரமா போயிடுவேன், நீங்க போங்க.
போக முடியல, என்னன்னு தெரியல, மனசு ஒரு மாதிரியா இருக்கு.
ஏ
தெ- தெரியல, நான் இன்னைக்கு நிம்மதியை இழந்துவேன்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்லைங்க, நான் கிளம்புறேன்.
ஐயோ, என்ன சொல்றீங்க?
சத்தியமா சொல்றேன், நான் இன்னைக்கு நிம்மதியை இழந்துருவேன். என்னால தூங்கவே முடியாது. உங்க வீட்டுல புத்தி புத்தி வளர்த்திருக்காங்க, உங்களை எப்படி வளர்த்திருப்பாங்கன்னு உங்களை பார்த்தாலே தெரியுது. நான் வேற தாவணி கிழிச்சிருக்கேன். ஐயோ, வெளியில தெரிஞ்சா என்னால தாங்கிக்க முடியாது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நிம்மதியே இல்ல.
சரி சரி, நான் என் நம்பரை தாரேன்.
அப்படி வாடி வலிக்கு.
இல்ல, இதுல என்ன இருக்குது? ஏதாவது பண்ணாங்கன்னா நான் பிளாக் பண்ணிடுவேன்.
என்ன என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன பார்த்தா பொறுக்கி மாதிரியாங்க தெரியுது.
அது சொல்லாமலே தெரியுது. ச்சே ச்சே, அப்படி இல்ல, சும்மா சொன்னேன்.
அம்மா தாயே, என்ன பொறுக்கியாவே பார்த்துட்டு போங்க என்று சொல்லிட்டு பிளாக்மே பண்ணிருங்க. அப்பா சிரிக்கவாது செஞ்சீங்களே. நம்ப சொல்லுங்க, நான் கிளம்பணும், யாராவது எங்க அம்மா தேடிட்டு இருப்பாங்க.
ம், சரிங்க. Nine zero
ஆ nine zero
eight two two
ஆ eight two two ஆ
zero பத்தொன்பது பதினெட்டு பதினாறு.
ம் போதும். ஆ சரிங்க, நான் ஃபோன் பண்ணி கேட்ட உடனே பிளாக் பண்ணிருங்க. ம்
ம், சரி.
இது போதும்டி எனக்கு.
ஏய், நீ என்ன லூசாடி? அவனுக்கு போய் நம்பர் கொடுத்திருக்க? ஏய், அப்படி சொல்லாதீங்க. அவர் பேசுறத கேட்டீங்கல்ல, எனக்கு என்னமோ நல்ல ஒரு மாதிரி தோணுது.
அழகா இருக்கீங்க.
ஐயோ, இது போகலையா அவங்க?
வெக்கப்படும் போதே என்ன அழகா இருக்கீங்க.
டி, என்னோ சரியா படல.